இப்போ நாம் பார்க்க போகிறது இந்த வீடியோவில் மூளை செல்களை ரெஃப்ரெஷ் பண்ணுறது. வயதான காலத்தில் மூளை செல்கள் திறன் குறைந்து செயல்பாடு கம்மியாக இருக்கும். அதை ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கும் இளம் வயதிலேயே மூளை நன்றாக இயங்குவதற்கும் இந்த செல்களை தூண்டிவிட்டால் நன்றாக வேலை செய்து பிள்ளைகள் திறன் மிக்கவர்களாக வருவாங்க, ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. அதற்குரிய வர்மம், அக்குபஞ்சர் புள்ளி, முத்திரைகளை பார்க்க போகிறோம். நம்பிக்கையோடு செஞ்சு பலன்களை பெறுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த பலனை கொடுங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு முத்திரை. அதன் பேர் நான்முக முத்திரை. இந்த முத்திரை செய்யும் மூலம் மூளை செல்கள் நன்கு இயக்கம் பெறுகிறது.
ஃபஸ்ட்டு கையை நீட்டை, விரல நீட்டு. இப்போ அப்படி மடக்கு, கட்டை விரல கிட்ட வச்சுக்கோ. ரெண்டு கையும் தனித்தனியாக கட்டு.
அடுத்ததாக பார்க்க போகிறது ஆசான் காலம். காதனுடைய ரெண்டு பக்கமும் அந்த அந்த சிறு மடலுக்கு பக்கத்தில் இருக்குது.
அப்படியே லைட்டாக உள்ளே அமுத்துற மாதிரி காட்டு. ஆ ஆ
இதை மிதமாக அழுத்தி விடணும். அடுத்தது பார்க்க போகிறது நம்முடைய கை முட்டியில் இருக்கக்கூடிய, கை முட்டியிலேருந்து ஒரு சென்டிமீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய புள்ளி பேர் H7. இதை நம்ம 21 முறை சுற்றி 60 முறை தட்ட போகிறோம்.
சரி, இப்படி வை, இப்படி. இது என்ன ரத்தமா இல்லை சும்மா எங்கேயாவது இது பண்ணீங்க?
என்னது?
செம்மண் கலரா என்னான்னு பார்த்தேன்.
செம்மண் தண்ணியாக கை.